வணக்கம் உறவுகளே. Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, 4 பேர் பலி, 10 பேர் படுகாயம். நீண்ட நாள் காதலியை கரம் பிடித்தார் ஆசி பிரதமர். கருங்கடலில் உக்ரைன் கைவரிசை, நெருப்பு கோளமான ரஷ்யாவின் ரகசிய எண்ணெய் கப்பல்கள். இந்தோனேஷியாவில் பெருவெள்ளம், 250 பேர் உயிரிழப்பு, 100க்கும் மேற்பட்டோர் மாயம். ரஷ்ய ஜனாதிபதி புடின் இந்தியா விஜயம். ஆப்கானிஸ்தானியருக்கான விசாவை நிறுத்தியது அமெரிக்கா. நிறைவடைந்தது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஸ்டாக்டன் நகரில் லூசைல் அவென்யூ பகுதியில் நேற்று முன்தினம் மாலை 6 மணியளவில் விருந்து நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. இதில் குழந்தைகள், பெரியவர்கள் என பல்வேறு குடும்பத்தினரும் ஒன்றாக பங்கேற்றிருந்தனர். அப்போது திடீரென துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. இதனால் பயத்தில் அலறி அடித்துக் கொண்டு எல்லோரும் தப்பித்து ஓடினர். எனினும் இந்த சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 10 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னவென்று உடனடியாக தெரிய வரவில்லை. ஆனால் இது திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. சந்தேகத்துக்குரிய நபர்கள் யாரும் அடையாளம் காணப்படவோ அல்லது கைது செய்யப்படவோ இல்லை. FBI அதிகாரிகள் மதுபானம், புகையிலை, துப்பாக்கி மற்றும் வெடிபொருட்களுக்கான துறையைச் சேர்ந்தவர்கள் சம்பவ பகுதிக்கு சென்று ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். சமீப காலமாக அமெரிக்காவில் அடிக்கடி துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு வெள்ளை மாளிகை அருகே ஆப்கானிஸ்தானை சேர்ந்த 29 வயதான ரஹ்மானுல்லா லஹன்வால் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா நாட்டின் பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் அவரது நீண்ட நாள் காதலி ஜோடி ஹெய்டனை திருமணம் செய்து கொண்டார். ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பானீஸ்க்கும் அவரது நீண்ட நாள் காதலி ஜோடி ஹெய்டனுக்கும் நேற்று முன்தினம் கேன்பரா நகரில் திருமணம் நடைபெற்றது. இதன் மூலம் பதவியேற்ற பிறகு திருமணம் செய்து கொண்ட முதல் ஆஸ்திரேலிய பிரதமர் எனும் பெருமையை அவர் அடைந்து கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் அல்பானீஸ் ஹெய்டன் தம்பதிக்கு ஆஸ்திரேலியாவின் எதிர்க்கட்சித் தலைவர்கள், அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
முன்னதாக பிரதமர் அந்தோனி அல்பானிஸ்க்கும் அந்நாட்டின் முன்னாள் அரசியல் தலைவர் ஹேர்மல் டெபட் என்பவருக்கும் திருமணமாகி கடந்த 2019ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றனர். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் பிரதமர் அல்பானிஷும் கெய்டனும் காதலித்து வந்த நிலையில் முக்கிய அரசியல் நிகழ்ச்சிகள் மற்றும் பிரசாரங்களில் இருவரும் ஒன்றாக பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. கருங்கடல் ஊடாக பயணப்பட்ட ரஷ்யாவின் இரண்டு ரகசிய எண்ணெய் கப்பல்கள் மீது நீரில் செல்லக்கூடிய ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானத்தை செலுத்தி உக்ரைன் தாக்குதல் நடத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துருக்கியின் பாரஸ்பர ஜலசந்திக்கு அருகே கருங்கடலில் ரஷ்யாவின் இரண்டு எண்ணெய் கப்பல்கள் திடீரென்று வெடித்து நெருப்பு கோலமான சம்பவம் வெளியாகியுள்ளது. துருக்கிய அதிகாரிகள் மற்றும் வட்டாரங்கள் வெளியிட்ட தகவலில் கப்பலில் இருந்தவர்களை மீட்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எகிப்திலிருந்து ரஷ்யாவுக்கு செல்லும் வழியில் கருங்கடலில் 274 மீட்டர் நீளமுள்ள கைரோஸ் என்ற எண்ணெய் கப்பல் வெடித்து தீப்பிடித்துள்ளது. இதனை அடுத்து இரண்டு விரைவு மீட்பு படகுகளும் ஒரு இழுவை படகு மற்றும் ஒரு அவசரகால மீட்பு கப்பல் உடனடியாக சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கப்பலிலிருந்து 25 ஊழியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துருக்கியின் கடற்கரையிலிருந்து 28 கடல் மைல் தொலைவில் கைரோஸ் கப்பல் திடீரென்று ஏற்பட்ட தாக்கம் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக துருக்கியின் கடற்சார் விவகார இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இன்னொரு எண்ணெய் கப்பலான பிராட் கருங்கடலில் சுமார் 35 கடல் மைல் தொலைவில் மோதியதாக கூறப்படுகிறது. மேலும் மீட்பு படைகளும் ஒரு வணிக கப்பலும் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டதாக துருக்கியின் கடல்சார் விவகார இயக்குநரும் தெரிவித்துள்ளது. என்ஜின் அறையில் கடும் புகை இருப்பது கண்டறியப்பட்டது. ஆனால் அதில் இருந்த 20 பணியாளர்கள் நல்ல நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் இந்த தாக்குதலை யார் நடத்தியது என்பது தெரியாமல் இருந்தது. இந்நிலையில் இந்த தாக்குதல் உக்ரைன் பொறுப்பேற்றுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள். இச்செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பார்ப்பதற்கு வீலாக்கை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துகின்ற போது எங்களுடைய வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் காணக்கூடியதாக இருக்கும் என வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்பான செய்திகள். இந்தோனேஷியாவில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தற்போது 250ஆக உயர்ந்துள்ளதாகவும் மேலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்தோனேஷியாவில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ச்சியாக பெய்து வரும் சுழற் புயல் காரணமாக வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தற்போது வரை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. இந்நிலையில் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 250 என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மேலும் 100க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாகவும் இந்தோனேஷியாவின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புடின் 2 நாட்கள் பயணமாக டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியா வர உள்ளார் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டில்லியில் நடைபெறும் 23வது இந்தியா ரஷ்ய வருடாந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியுடன் அவர் கலந்து கொள்ள உள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அரசு முறை பயணம் இந்திய ரஷ்யாவின் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்யவும் சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மை குறித்து தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்தவும் பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பை வழங்கும் என்று தெரிவித்துள்ளது. அமெரிக்க தேசிய காவல்படை வீரர்கள் மீது ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதை அடுத்து ஆப்கானிஸ்தானியர்களுக்கான விசா வழங்கும் நடைமுறைகளை காலவரையின்றி நிறுத்தி வைக்க அமெரிக்கா வெளியுறவு துறை உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே அந்நாட்டு தேசிய காவல்படையை சேர்ந்த இருவர் மீது தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர் சமீபத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தார். இதில் வீராங்கனை ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒரு படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இச்சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதை பயங்கரவாத செயல் என கூறியதுடன் இது முழு நாட்டுக்கும் குற்றம் என முழு நாட்டுக்கான குற்றம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு குடியேறுபவர்களுக்கு நிரந்தர தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாகவும் ட்ரம்ப் நேற்று முன்தினம் தெரிவித்தார். இந்நிலையில் அமெரிக்க குடியேற்றத்துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஆப்கானிஸ்தானியர்களின் குடியேற்ற விண்ணப்பங்கள் மற்றும் நடைமுறைகள் அனைத்தும் உடனடியாகவும் மறு ஆய்வு முடியும் வரை கால வரையின்றி நிறுத்தி வைப்பதாகவும் தெரிவித்து உள்ளது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.